அரையாண்டு தேர்வு தொடங்கும் முன்பே அடுத்த கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு பள்ளிகள் தயாராகி வருவதாக கூறப்படும் நிலையில், அது குறித்து மக்கள் குரல் பகுதியில் திருப்பூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அரையாண்டு தேர்வு முடிஞ்ச உடனே அட்மிஷனுக்கு ரெடி ஆயிடுறாங்க. பெற்றோர்களோட ஆர்வத்தை தூண்டி அதை வந்து வியாபார நோக்கமாக தான் பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் கல்வியை சேவையாக செஞ்சுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து அதை வியாபாரமாக பண்ணுறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயசுல ஒன்றாவதே சேர்ப்பாங்க பிள்ளைங்களை. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வந்து விளையாண்டுட்டு நல்ல அனுபவம் வந்ததுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசுல கொண்டு போய் ப்ரீகேஜி எல்கேஜின்னு சொல்லி சேர்த்துறாங்க.
இதெல்லாம் கார்பரேட்டோடைய, அதெல்லாம் ஸ்கூலோடைய அட்மிஷனை பெருக்கிறதுக்காக பண்ற வேலை என்னது? ஏன்னா மக்கள்கிட்ட எப்படி பணம் கொடுங்கணும் ஐடியா பண்றது தான் வேலை இது. மக்களை ஏமாத்துற வேலை இது. கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் அப்படி கிடையாதுங்க. தனியார் ஸ்கூல்ல தான் இந்த மாதிரி பண்றாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் கரெக்டான பாடம் நடத்துறாங்க. இப்போலாம் ஒன்பதாவது படிக்கிற பசங்களுக்கு பத்தாவது பாடம் எடுக்கிறதுன்னு நான் கேள்விப்படுறேன். அப்படிலாம் நடக்கக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் தான் அவனுக்கு அறிவு வரும்.
ஊர்ல வந்து ஒரு ஆயிரம் ஸ்கூல் இருக்குன்னு வைங்களேன். அதுல எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு சூஸ் பண்ணி அதுல அந்த நேரத்துல போன அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு சந்தேகத்துல இவங்க தான் டிசம்பர் மாசமே அட்மிஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்களா, அதனால இப்பவே போய் ஒரு முன்பதிவா சேர்த்தி விட்டோம்னா அந்த பிரச்சனை இல்லாம இருக்கும், அந்த ஸ்கூல் வாங்கிட்டு போக வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கோசரம் தான் அடுத்த வருஷம் நடக்கிற ஸ்கூல் ஓப்பனிங்க்கு முன்னாடியே போய் அட்மிஷன் போட்டுறது. இது பெற்றோரோட ஆர்வம் தான் இது முழுக்க முழுக்க.
பெற்றோர்களுடைய ஆர்வத்தை வந்து பள்ளிகளோட வியாபார யுக்தியா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெற்றோர்கள் ஆர்வம் காட்டுறாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து சரியா அதோட இது இல்லாதனால தான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதை வந்து அவங்க யூஸ் பண்ணி இப்போவே அவங்க அட்மிஷன் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போவே வந்து நான் பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, ஓ இப்போவே அட்மிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ வந்துட்டு இது இப்போ சீட் கிடைக்காது அது கிடைக்காதுன்னு நினச்சிட்டு எல்லாருமே இப்போவே போய்க்கிறாங்க.
மக்கள் குரல் பகுதியில் திருப்பூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.